அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி வந்து செஞ்சேரி புத்தூருங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் வந்தோம்னா ஊரடி பூமியாகவே இந்த பூமி வந்துருங்க. கிழமைக்கு நீலியாக இருக்கிறதுனால கோழி பண்ணை வேணாலும் போடலாங்க. ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு விவசாயம் பண்ணலாங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை எது வேணாலும் போடலாங்க. ஊர் ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சுற்றி ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. தார் ரோட்டிலேருந்து இரண்டாவது பூமியாக வந்துருங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. சுற்றியுமே பாருங்கள், எல்லாமே மக்காணி, தோப்பு, வீடுகள், ஊர் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குதுங்க. கிணத்து கடுக்கல் போட்டு டைமிங் ஃபென்சிங் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. கிழமாக்கு நீலியாக இருக்கனால கோழி பண்ண வேணாலும் போடலாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரணுங்க. உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து அடைஞ்சிடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரேங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தேழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.